siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். எங்கள் சிட்டி நினைக்கிறாரு, எப்பயுமே அந்த முத்து நமக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்கான், அவன் நம்ம வழிக்கு வரக்கூடாது, அந்த மீனா அங்கே வீட்டில் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னா ஏதாவது செஞ்சே ஆகணும். சத்யா தான் மீனா மாமியாரோட பணத்தை எடுத்துகிட்டு போனதுன்ற விஷயத்த சொல்லி அவங்க வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும். நம்மளால் இப்போதைக்கு எதுவுமே செய்ய முடியாது, நம்மக்கிட்ட கடன் வாங்கியிருக்க அந்த ரோஹிணியை வச்சு தான் நாம் நினைக்கிற திட்டம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்ச சிட்டி ரோஹிணிக்கே ஃபோன் பண்ணுறாரு. சிட்டி ஃபோன் பண்ணதை பார்த்து ரோஹிணி ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. இந்த சிட்டிக்கு நம்ம எல்லா பணத்தையும் கரெக்டாக கொடுத்துட்ருக்கோம், மாதம் மாதம் வட்டி பணம் கொடுக்கும்போது இவன் எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு ஒரு பயத்தோடையே ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க ரோஹிணி. உடனே சிட்டியும் ரோஹிணி கிட்ட, நீங்கள் சீக்கிரமாக என்னை பார்க்க வரணும், ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், நான் தான் மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக கொடுத்துட்றேனே, அப்புறம் என்ன விஷயமா பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நீங்கள் முதல்ல என்னுடைய ஆஃபீஸ்க்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி பயந்துக்கிட்டே இங்கே சிட்டியை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே சிட்டியும் ரோஹிணி கிட்ட, நீங்கள் என்கிட்ட வாங்கின பணத்துக்கு உண்டான வட்டியவும் தர வேண்டாம், முழு பணத்தையும் தர வேண்டாம், ஆனால் நீங்கள் எனக்காக ஒரு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க, இன்னொரு பக்கம் என்கிட்ட உதவியை பற்றி கேட்குறாரு இந்த சிட்டி, நான் என்ன உதவி செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இங்கே சிட்டி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் இருக்க முத்துவை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் என்ன செஞ்சாலும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்ருக்கான். ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி உங்கள் மாமியாரோட ஒரு லட்ச ரூபா பணத்தை யாரோ எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே தேடிட்டு இருந்தீங்கல்ல, அது வேற யாரும் இல்லை, மீனாவோட தம்பி தான் சத்யா தான் உங்கள் அத்தையோட பணத்தையே எடுத்துகிட்டு போனது. ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் நீங்கள் அந்த மீனா மேலேயும் சந்தேகப்படலை, சத்யா மேலேயும் சந்தேகப்படலை. இப்போ இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்னா, நான் கண்டிப்பாக இந்த முத்துவை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை பெருசாக்கி நீங்கள் முத்துவையும் மீனாவையும் எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும். இதுக்குண்டான ஆதாரம் எல்லாமே அந்த முத்துவோட மொபைல் ஃபோனில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்யா தான் அந்த பணத்தை எடுத்தான்ற அந்த வீடியோ ஆதாரத்தை எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நீங்கள் அனுப்பி வைக்கணும். இதன் மூலமாக அந்த சத்யா வசமாக மாட்டணும், மீனாவோட குடும்பத்தில் உள்ள எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கணும். இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் மூலமாக இப்படி ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு தர வேண்டிய பணம் எதையும் தர வேண்டாம், மாதம் மாதம் வட்டி பணத்தையும் தர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ரோஹிணி, நான் எப்படி அந்த முத்துவோட மொபைல் ஃபோனை எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவெல்லாம் என்னால் அப்படி எடுத்து பார்க்க முடியாதுங்க. ஏற்கனவே என்னை முத்துவுக்கு சுத்தமாக பிடிக்காது, அவனுக்குன்னு ஒரு ரூமும் இல்லை, அவன்கிட்ட நான் பேசவும் மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னால் இதை செய்ய முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. அதுக்கு சிட்டியும், நீங்கள் செய்யணும்னு நான் சொல்லலை, நீங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்கிறேன். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கிற விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லுவேன். ஏற்கனவே வீட்டில் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு சத்யா மூலமாக எனக்கு தெரிய வந்தது. அதனால் உங்களை பற்றின உண்மையை நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்னா கண்டிப்பாக எனக்காக இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அப்படி செய்யலை என்னால் பல பிரச்சனைகள் உங்கள் பக்கமாக திரும்ப வேண்டியதாயிரும். அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த உதவியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஏற்கனவே உங்ககிட்ட ஒருத்தன் பணம் கேட்டுட்ருக்கான்ல, அவனை உங்கள் பக்கமே வராமல் நான் அவனை ஏதாவது செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவே சந்தேக சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, பிஏ தினேஷ் வந்து இங்கே ஒரு ஒரு வழியாக என்கிட்ட பணத்தை கேட்காம அவன் ஒதுங்கி போனால் அதுவே போதும். இந்த பிஏ தினேஷை இந்த சிட்டி ஏதாவது செஞ்சு இங்கே என் வழிக்கு அந்த பிஏ தினேஷ் வராமல் இருந்தாலே போதும். அதுக்காக கண்டிப்பாக இந்த சிட்டி சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ரோஹிணி. அங்கே சிட்டி கிட்ட பேசிட்டு கிளம்புன ரோஹிணியும் முத்துவோட மொபைலில் தான் அந்த ஆதாரத்தோட வீடியோ இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி முத்துவோட மொபைல் எடுக்கிறது? அது மட்டும் இல்லாமல் இந்த மீனாவோட தம்பி சத்யா ஏற்கனவே இப்படிப்பட்ட வேலையை செய்வான்னு நல்லாவே தெரியும். ஆனால் ஆன்ட்டியோட ஒரு லட்ச ரூபா பணத்தை எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் இப்படி செஞ்சுருப்பான். இந்த மீனாவோட குடும்பத்தையே நம்பக்கூடாது. இப்படி தான் அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம போய் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்களே. வீடியோ ஆதாரத்தோடு நம்ம வந்து நிரூபித்தா மட்டும்தானே சத்யா மேலே இவ்வளோ பெரிய தப்பு இருக்குன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே முத்துவோட மொபைலை எப்படி எடுக்கிறது, எப்படி அந்த ஆதாரத்தை எல்லாருக்கும் அனுப்புறதுன்னு புரியலையேன்னு குழப்பத்திலேயே போகிறாங்க ரோகிணி. இங்கே மனோஜ் கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கினது மட்டும் இல்லாமல் இங்கே வித்யாவோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி எண்பதாயிரம் ரூபா பணத்தையும் வாங்கிட்டு எண்பதாயிரம் ரூபா பணத்தை இங்கே கிறிஷுக்கோட கிறிஷோட ஸ்கூலில் போய் கெட்ட சொல்லிடுறாங்க. மீதி பணத்தை அந்த வீட்டு ஓனர்கிட்டையும் கொடுத்துட்றாங்க வித்யா. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டு ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரோஹிணி கிட்ட, ஏ ரோஹிணி, நீ எங்கே இருக்க? உன்னை பார்க்கறதுக்காக பார்லருக்கு போனேன், அங்கேயும் நீ இல்லை. சரி மனோஜோட கடையிலையாவது இருப்பேன்னு அங்கே போனாலும் மனோஜ் மட்டும்தான் இருக்காரு. அப்படி நீ எங்கே தான் போயிருக்கேன்னு கேட்க, நான் ஒரு விஷயமா வெளியில் வந்திருக்கேன். ஆமாம், நான் இப்போ கொடுத்த பணத்தெல்லாம் நீ கொண்டு போய் அங்கே பணம் கட்டிட்டல, இங்கே கிறிஷோட ஸ்கூல்லையும் அப்புறம் ஓனர்கிட்டையும் பணத்தெல்லாம் கொடுத்துட்டல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடி, பணத்தெல்லாம் கொடுத்துட்டேன், அதுக்குண்டான பில்லும் என்கிட்ட தான் இருக்குது. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். ஆனால் உன் நீ ஃபோனும் எடுக்கல, உன்னை தேடி போன இடத்துலையும் இல்லை. இப்போ எங்கே இருக்கேன்னு கேட்கும்போது, நான் சிட்டியை பார்த்துட்டு வரேன், ஒரு முக்கியமான விஷயமா சிட்டி பேசுகிறதுக்காக கூப்பிட்டுருந்தான், அதனால் நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அங்கே வீட்டுக்கு போயிட்டு ஆறாமரை உங்ககிட்ட ஃபோன் பேசுகிறேன், இப்போ நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப பதட்டமாக ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு போன ரோஹிணி அவங்க ரூமுக்கு போயிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. அந்த முத்து எப்பயுமே மொபைல் ஃபோனை எங்கே வைப்பாருன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் முத்துவோட மொபைலில் இருக்க அந்த வீடியோவை எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வீட்டுக்கு வந்த முத்துவும் மீனா கிட்ட பேசாமல் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. உன்னால தான் என் ஃப்ரெண்டு தன்னுடைய அப்பாவுக்கு அங்கே அந்த ஃபங்க்ஷன் வைக்க வேண்டாம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கான். நீ தான் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்க, அதான் பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் எதுக்காக நீ என் ஃப்ரெண்டை போய் பார்த்த அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரொம்ப கோவமாக மாடியில் போய் தனியாகவே இருக்காரு முத்து. இங்கே ரோஹிணிக்கு தெரியல, ஏற்கனவே இங்கே முத்து மொபைலில் இருந்த வீடியோவை முத்து முழுசாக அது இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ முத்துவோட மொபைலில் அந்த வீடியோ இல்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ரோஹிணிக்கு தெரியாது. இங்கே சிட்டி சொன்னது தான் உண்மை. எப்படியாவது அந்த வீடியோவை எடுக்கணும், எல்லார்கிட்டேயும் அனுப்பிவிடணும், அப்போ தான் இந்த சிட்டி எனக்கு எல்லா விஷயத்துலையும் உதவி செய்வார், பிஏவும் என் வழிக்கு வரமாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணியும் இங்கே எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே ரோஹிணி அவங்க ரூமில் போய் இங்கே தூங்க போகிறாங்க. உடனே மனோஜும், ஆமாம் ரோஹிணி, உன் ஃப்ரெண்டு ஏதோ அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னால, நான் கூட பணத்தை கொடுத்தனே, அவங்க அம்மா எப்படி இருக்காங்க, அதை பற்றி நீ எதுவுமே சொல்லாமல் ரொம்ப அமைதியாக எதை பற்றியோ யோசனை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ரோஹிணியும் ஏற்கனவே அந்த சிட்டி சொன்ன மாதிரி எப்படி முத்துவோட ஃபோனை எடுக்கிறது, அதுலேருந்து வீடியோவை எப்படி எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தா, இப்போ பொய்யா சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி மனோஜ் வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு அப்படின்னு நினச்ச ரோஹிணியும், ஆமாங்க அங்கே அவங்க அம்மாவுக்காக பணத்தெல்லாம் கெட்டியாச்சான், ஏதோ இப்போ அவங்க அம்மா கொஞ்சம் நல்லா இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி சரி, இதே மாதிரி உன் ஃப்ரெண்டு யாருக்காவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னு வையி, பண உதவிக்காக வந்தாங்கன்னா கண்டிப்பாக நீ வந்து ஹெல்ப் பண்ணு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பணம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் அவங்க மூலமாக நம்மளுக்கு வட்டி பணம் கிடைக்குதுல்ல, இதனால் நம்மளுக்கு ஒரு லாபம் தானே அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி மனோஜ் இதை பற்றி பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே ரோஹிணி மனோஜ் கிட்ட, போதும் மனோஜ், நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, காலையிலேருந்து அங்கே பிஸ்னஸ் செஞ்சுட்டு வந்து டயர்டாக இருப்ப, இப்போ இப்படி பேசிக்கிட்டே இருக்காத, எனக்கும் டயர்டாக இருக்க, நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு தூக்கமே வரலை. மீனா என்னவோ கிச்சனில் ரொம்ப மன வேதனையோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. எப்படியாவது முத்துவோட மொபைல் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க, எங்கள் முத்து கண்டிப்பாக தூங்கியிருக்க மாட்டார். ஏன்னா மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில பிரச்சனை இருக்குது, இதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ போனோன்னா நாம வசமாக மாட்டிப்போம், சரியான சமயம் பார்த்து யாருக்குமே தெரியாமல் முத்துவோட ஃபோனை எடுத்துடணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணியும் நாளைக்கு காலையிலக்குள்ளே இந்த விஷயத்த செஞ்சு முடிக்கணும், ஆனால் யாருக்குமே தெரியக்கூடாது. அப்படியே நம்ம வசமாக மாட்டிக்கிட்டாலும் இந்த மீனாவோட தம்பி ஒவ்வொரு வேலையை செஞ்சுருக்கானே, நம்ம விஜயா ஆண்டியோட பணத்தை அவன் தான் எடுத்துகிட்டு போயிருக்கான்ற விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லி கொடுத்து இந்த சத்யாவை மட்டும் இல்லை மீனாவையும் எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தி இதே இந்த ஒரு விஷயத்த வந்து காரணமாக வச்சுக்கிட்டு மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பெரிய திட்டத்தையே யோசிக்கிறாங்க ரோகிணி. அடுத்த நாள் காலையில் எப்பயுமே மீனா தான் சீக்கிரமாக எந்திரிச்சு வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் ரோஹிணி முத்துவோட மொபைல் ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா காலையில் சீக்கிரமாக வந்துட்டு, என்ன ரோஹிணி ரொம்ப அதிசயமாக இருக்குது, நீ எந்திரிச்சிருக்கியே, ஏன் வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்ய போறியாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, இன்னைக்கு நான் பார்லருக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போகணும், அதனால தான் சீக்கிரமாக கிளம்பணுமேனுட்டு நான் முதல்ல எந்திரிச்சிட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்ல, எங்கே இந்த மீனாவை காணும், வீட்டு வேலையெல்லாம் அவ தானே செய்யணும், நீ வேற பார்லருக்கு சீக்கிரமாக போகணும்னா இந்த மீனா சீக்கிரமாக சமைச்சா தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே மீனா அங்கே கிச்சன்லேருந்து சொல்கிறாங்க, நான் ஏற்கனவே எந்திரிச்சிட்டேன், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், என்னை பற்றி யோசிக்காதீங்க, எப்பயும் போல் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் சரியான நேரத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே மீனா முத்து மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறதுனால ரொம்ப அவசர அவசரமாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு சமையலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணி பார்க்குறாங்க, மனோஜ் நல்லா தூங்கிட்டு இருக்காரு, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தான் சரியான சமயம். முத்து குளிக்க போயிருக்காரு, கண்டிப்பாக அவருடைய மொபைல் அந்த ரூமில் தான் இருக்கும், யாருக்குமே தெரியாமல் மொபைலை எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட மொபைலை யாருக்குமே தெரியாமல் இங்கே ரோஹிணி எடுக்கிறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த மொபைலில் அந்த சிட்டி சொன்ன மாதிரி அந்த சத்யாவோட வீடியோ எங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்குறாங்க, எதுவுமே இல்லையே, ஏதோ வீடியோ இருக்கிறத அந்த சிட்டி வர சொன்னான், ஆனால் இப்போ பார்த்தா எந்த வீடியோவும் இல்லை. இங்கே ஏற்கனவே அந்த வீடியோ இல்லைன்ற விஷயம் தெரியாமலேயே இவங்க வந்து முத்துவோட மொபைலில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்து தேடிக்கிட்டே இருக்காங்க. இப்படியே தேடி தேடி பார்க்கும்போது ரொம்ப நேரம் ஆயிடுது. இங்கே ஒரு பக்கம் இங்கே மீனாவும் நம்ம வீட்டுக்காரர் சீக்கிரமாக வந்து சவாரிக்கு கிளம்பணும்னு சொன்னார், நம்ம கிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, ஏதோ காஃபியாவது குடிச்சிட்டு போட்டோம், நம்ம மேலே இருக்க கோவத்தில் எப்படியும் சாப்பிட போகிறதில்லன்னு சொல்லிட்டு அந்த ரூமில் காஃபியை கொண்டு போய் வைக்கிறதுக்காக மீனா போகிறாங்க. அங்கே எதிர்பார்க்காத விதமாக இங்கே ரோஹிணி முத்துவோட மொபைலை கையில் வச்சுட்டு எதையோ ரொம்ப மும்முரமாக தேடிக்கிட்டே இருக்காங்க. இதை மீனா பார்த்துடுறாங்க. மீனா பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த ரோஹிணி என்ன செய்கிறாங்க, எதுக்காக என் வீட்டுக்காரரோட மொபைலை கையில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மீனாவுக்கு ஒரு பக்கம் பதட்டமாக இருக்குது, இன்னொரு பக்கம் ரோஹிணி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு, ரோஹிணி என்ன பண்ணுறீங்க? அது என் வீட்டுக்காரர் முத்துவோட ஃபோன், அதை எடுத்து எதுக்கு நீங்கள் எடுத்துட்டு எடுக்கிறீங்க, எது அதில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி எதிர்பார்க்காம இந்த மீனா வேற வந்துட்டாளே, முத்துவோட மொபைலை நான் கையில் வச்சிருக்கிற விஷயத்த பார்த்துட்டு இவ்வளோ சத்தமாக பேசுகிறாளேன்னு சொல்ல, நான் இந்த மீனா கிட்ட இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, இந்த மொபைலில் அப்படி எந்த ஒரு வீடியோவும் இல்லை, ஆனால் அந்த சிட்டி இந்த வீடியோ இருக்குது, மீனாவோட தம்பி தான் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்தாங்க, உங்கள் அத்தையோட பணம் காணாமல் போனதுக்கு காரணமே இந்த சத்யா தான்னுட்டு ரொம்பவே உறுதியாக சொன்னாரே, இப்போ நான் இவங்ககிட்ட என்ன சொல்கிறது, என்னை பற்றின உண்மையை சொல்லட்டுமா, இல்லை நான் சிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா நான் சிட்டிக்கிட்ட வாங்கின பணத்தை வாங்கியிருக்க விஷயம் எல்லாமே தெரிய வந்துருமே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே மீனா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்கும்போது வேற வழியே இல்லாமல் அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் முத்தோட மொபைலை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அந்த மொபைலை கையில் வாங்கி பார்க்குறாங்க மீனா. இவங்க அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே தேடிட்டு இருந்ததை இங்கே மீனா வந்து கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா இருந்த கோவத்தில் முத்து மேலே உள்ள கோவம் எல்லாத்தையுமே ரோஹிணி மேலே காட்டுற மாதிரி ரோஹிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் உங்கள் ரூமுக்கு நாங்கள் வந்தாவே என்ன பேச்சு பேசுகிறீங்க, ஆனால் அடுத்தவங்களோட மொபைலை எடுத்து இப்படி பார்க்குறோமேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா? நாங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும் படிக்காதவங்க இப்படி தான் நீங்கள் செய்வீங்கன்னு நிற்க வச்சு அவமானப்படுத்திட்டு பேசுகிறீங்கல்ல, படித்த உங்களுக்கு தெரியாதா யா ஒருத்தவங்க கிட்ட கேட்காம அவங்க பொருளை எடுக்கக்கூடாதுன்னுட்டு? நீங்கள் எதுக்காக என் வீட்டுக்காரரோட மொபைல் எடுத்தீங்க?
காரணம் இல்லாமல் நீங்கள் இப்படி செய்யவே மாட்டீங்க ரோஹிணி, உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மீனா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே மீனாவோட சத்தத்தை கேட்டு அங்கே ஹாலில் வந்து நிற்கிறாங்க. இங்கே பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. ஏற்கனவே அந்த சிட்டி என்னடானா வீடியோ இருக்கும்னு சொன்னான், ஆனால் மொபைலை பார்த்தோம் வீடியோன்னு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது மீனா கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே, நான் தான் வசமாக மாட்டிப்பேன் போல, இந்த சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு ஒத்துக்கிட்டது பெரிய தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க ரோகிணி. அங்கே இருந்த அண்ணாமலை, மனோஜ், ரவின்னு எல்லாருமே மீனா கிட்ட வந்து என்னம்மா ஆச்சு மீனா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும் அண்ணாமலை கிட்ட, பார்த்தீங்களா மாமா, அங்கே ரோஹிணி கிட்ட யாருடைய மொபைல் இருக்குன்னுட்டு என் வீட்டுக்காரரோட மொபைலை எடுத்து இந்த ரோஹிணி ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருந்தாங்க, எதையோ தேடிட்டு இருந்தாங்க, என்னன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்களே கேளுங்க மாமா, எப்பயுமே அடுத்தவங்களோட பொருளை எடுக்கக்கூடாது, அதுவும் கேட்காம எடுக்கக்கூடாதுன்னு ரோஹிணியும் மனோஜும் அடிக்கடி சொல்வாங்கல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் வீட்டுக்காரரோட மொபைலை இவங்க எதுக்கு எடுத்தாங்கன்னு கேளுங்க, எனக்கு என்னவோ அந்த ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே முத்துவும் அங்கே வந்துடுறாரு. என்ன ஒரே சத்தமாக இருக்குது, இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க முத்துவும். அதுக்கு மீனா, நான் ஒன்றும் சத்தமாக பேசலைங்க, இந்த ரோஹிணி உங்களுக்கும் ரோஹிணிக்கும் ஆகாதுன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது யாருமே இல்லாதப்ப உங்கள் மொபைல் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, அது தப்பு தானே, அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பரவாயில்லம்மா, நீங்கள் எதுக்கு ஏன் மொபைல் எடுத்தீங்க, என்ன விஷயத்தை பார்க்கறதுக்காக எடுத்தீங்க அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாருமே ரோஹிணியை கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மனோஜும், உனக்குன்னு மொபைல் இருக்கும்போது நீ எதுக்கு அந்த முத்துவோட மொபைல்லாம் எடுத்த, காரணம் இல்லாமல் நீ இப்படி செய்ய மாட்டியே அப்படின்னு சொல்கிறாரு மனோஜும். இங்கே உடனே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணி. வசமாக மாட்டிக்கிட்டேன், என்ன சொல்லன்னு தெரியலையேன்னு கேட்க அங்கே சுற்றி நிற்கிற எல்லாரும் ரோஹிணியை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏன் ரோஹிணி அது தப்பு தானே, மீனா கேட்குறது சரிதானே, நீங்கள் என்ன பதில் சொல்லாமல் அமைதியாக நிற்கிறீங்க, இதுக்காக முத்துவோட மொபைல் எடுத்தீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, சிட்டி சொன்ன விஷயத்த எல்லார்கிட்டையுமே சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம நாம் இந்த விஷயத்த சொன்னால் யார் மூலமாக இது தெரிய வந்துச்சு, என்ன ஏதுன்னு எல்லாரும் விசாரிப்பாங்களே, அதுக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாமல் தானே நிற்கணும் அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காம நாம் இந்த மீனாவை பற்றியும் மீனா தம்பியை பற்றியும் சொல்லி மீனாவை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த இதன் மூலமாக இந்த பிரச்சனை மூலமாக நாம தான் மாட்ட போகிறோன்னு தெரியாத ரோகிணி இங்கே எல்லார்கிட்டையுமே போதும் போதும் எல்லாரும் என்னையே கேள்வி கேட்டுட்டு இருக்காதீங்க, ஒரு உண்மை எனக்கு தெரிய வந்துச்சு, அதுக்காக தான் நான் இங்கே வந்து முத்துவோட மொபைல் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனாவும், அப்படி என்னங்க ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிங்க, நாங்கள் எந்த உண்மையும் யார்கிட்டையும் மறைக்க மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், யாரையும் ஏமாற்ற மாட்டோங்க, அது என்ன உண்மை அதை நீங்கள் சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் அந்த உண்மையை சொல்கிறதுக்காகவும் எதுக்குங்க என் வீட்டுக்காரரோட மொபைலை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி, மீனா நீங்கள் ரொம்ப பேசாதீங்க, உங்களை பற்றியும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்ன உடனே மீனா, என்ன இந்த ரோஹிணி ஏதோ சொல்ல போகிறேன்னு சொல்கிறா, நம்ம வீட்டில் உள்ளவங்களை பற்றி தான் சொல்ல போகிறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கா, என்னன்னு தெரியலையேன்னு பார்க்குறாங்க.
இங்கே ரோஹிணியும் விஜயா கிட்ட, ஆண்டி ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வெளியில் போகும்போது நீங்கள் கொண்டு போன ஒரு லட்ச ரூபாயை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அது அந்த பணம் கூட இங்கே முத்து கொஞ்ச நாள் கழித்து அந்த ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சுன்னு கொண்டு வந்து கொடுத்தாருல, அது எல்லாமே இவங்க போட்ட பெரிய ஒரு திட்டம்தான். ஏன்னா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போனது வேற யாரும் இல்லை, இந்த மீனாவோட தம்பி சத்யா தான். உங்களுக்கே தெரியாமல் உங்களை ஏதாவது செய்யணுன்றதுக்காகவும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் இங்கே சத்யா தான் திட்டம் போட்டு நீங்கள் வெளியில் போகும்போது பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இங்கே சத்யாவை பற்றின விஷயம் உண்மைகள் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்காக முத்துவும் மீனாவும் தான் அவங்களோட பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்ற உண்மை எனக்கு தெரிய வந்துருச்சு. இந்த விஷயத்தை தான் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் சத்யா தான் இப்படி செஞ்சாரு அப்படின்ற உண்மை முத்துவுக்கு நல்லாவே தெரியும். வீடியோ ஆதாரமாக முத்துக்கிட்ட அந்த வீடியோ தன்னுடைய மொபைலில் இருக்கிறதாவும் எனக்கு தெரியும். ஆனால் இத்தனை நாள் முத்து இந்த விஷயத்தை யார்கிட்டையுமே சொல்லாமல் வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ இருந்துச்சுன்னா இந்த உண்மையை உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி அந்த ஆதாரத்தையும் காட்டலாமே நினச்சி தான் யாருக்கும் தெரியாமல் முத்துவோட மொபைலை எடுத்து தேடி பார்த்தேன். அந்த வீடியோ ஆதாரத்தோட இந்த உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் இப்படி செஞ்சேனே தவிர்த்து முத்துவோட மொபைலை நான் எதுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை சொன்னால் நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க, ஆதாரத்தை கேட்பீங்கல்ல, அதுக்காக தான் ஆண்டி முத்து மொபைலில் அந்த வீடியோ இருந்தது உண்மையா இல்லையான்னு நீங்களே கேளுங்க முத்துக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து தலை குனிஞ்சு நிற்கிறாரு பதில் பேச முடியாமல். உடனே விஜயாவும், என்ன இங்கே நடக்குது ஒன்றுமே புரியலையே, ஏதோ வந்து ஒரு லட்ச ரூபா கிடச்சிருச்சுன்னு கொண்டு வந்து முத்து கொடுத்தப்ப கூட பரவாயில்ல அந்த பணம் கிடச்சிருச்சுன்னு பார்த்தேன். ஆனால் அதுக்கு காரணம் இந்த சத்யாவா? நான் அப்போவே நினச்சேன் இந்த மீனா சத்யான்னு எல்லாரும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அடுத்தவங்களோட பொருள் மேலே தான் ஆசைப்படுவாங்கன்னுட்டு. ஏ மீனா பாத்தியா இங்கே ரோஹிணி எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னுட்டு, இப்போ உனக்கு தெரியுதா ஒரு லட்ச ரூபா பணத்தை கொண்டு போனது உன் தம்பி தான்னுட்டு? அதான் முத்துவுக்கே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குன்னா உனக்கு தெரியாமையா இருக்கும், ஏதோ உன் குடும்பத்தை பற்றின உண்மை தெரியக்கூடாதுன்னு இத்தனை நாள் இந்த உண்மையை நீ மறைச்சிட்டல அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் ரோஹிணி சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை நம்ம சும்மா விடக்கூடாது ஆண்டி, இங்கே சத்யா தான் தப்பு செஞ்சான்னு சொல்லி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த மீனா சத்யா முத்துன்னு எல்லாருக்கும் சரியான ஒரு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்த மீனாவும் உடனே, ஆமாம் ரோஹிணி நீங்கள் இப்படி சொன்னால் நாங்கள் நம்ப மாட்டோம்னு தெரிஞ்சு என் வீட்டுக்காரரோட மொபைலில் ஏதோ ஆதாரம் இருக்குன்னுலாம் சொன்னீங்கல்ல, அந்த ஆதாரம் இருக்குன்ற விஷயத்தையும் என் தம்பி தான் பணத்தை எடுத்தான்ற விஷயத்தையும் உங்ககிட்ட யார் சொன்னது, இந்த உண்மையெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இதை நான் யோசிக்கவே இல்லையே, இந்த விஷயம் எல்லாமே சிட்டி மூலமாக தான் எனக்கு தெரிய வந்ததுன்னு நான் சொன்னால் வசமாக மாட்டிப்பேனே, சிட்டிக்கிட்ட நீ ஏன் போய் பேசின, அப்போ சிட்டிக்கும் உனக்கும் என்ன என்ன இருக்குது அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே மீனா சொல்கிறாங்க, நான் சொல்லட்டுமா ரோஹிணி, உங்களுக்கு எப்படி இந்த உண்மை தெரிஞ்சிருக்கோன்னுட்டு? நீங்கள் சிட்டிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கீங்க, அதுவும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கீங்க. இந்த விஷயம் எனக்கு எப்போவோ தெரியும், என் தம்பி மூலமாக தான் தெரியும். ஆனாலும் இது உங்களோட சொந்த விஷயம், இதில் நான் தலையிடக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் என் தம்பி தப்பு செஞ்சானா செய்யலையான்னு எனக்கு தெரியாது. அவனை பற்றி உண்மையை சொல்லி இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் என்னை அத்தைக்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களை பற்றின உண்மையவும் நான் சொல்லணும்ல. அப்படி நான் உண்மையை சொன்னால் உங்களை தான் எல்லாரும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்வாங்களே தவிர்த்து என் தம்பி மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நானே அவனுக்கு சாதகமாக நிற்பேன். அப்படியே அவன் தப்பு செஞ்சிருந்தாலும் இப்போவே நான் எல்லாரும் முன்னாடி அவனை மன்னிப்பு கேட்க வைப்பேன். ஆனால் நீங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க, வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் வாங்கின பணத்தை என்ன செஞ்சீங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள், சிட்டி மூலமாக உங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிச்சா? அவன் வேணும்னே என் தம்பி ஏதாவது செய்யணுன்றதுக்காக உங்ககிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துருக்கான். அதை நம்பிக்கிட்டு நீங்கள் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டீங்களா ரோஹிணி? இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள். என்னையும் என் வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்தணும்னு நினச்ச நீங்கள் எதுக்காக சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கினீங்க? ஆமாம், அந்த பணத்தை வாங்கி என்ன செஞ்சீங்க? இந்த விஷயம் மனோஜுக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே விஜயா ரொம்ப கோவமா, ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க மீனா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, ஆண்டி இப்போவே நான் வேணா இந்த சிட்டிக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீங்களே இந்த ரோஹிணியை பற்றி கேளுங்க அத்தை, அப்போ தான் உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். உங்களை ஏமாத்திட்டு இருக்கா இந்த ரோஹிணி, அவளை பற்றின உண்மையை மறைச்சிட்டு என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக என்ன பெரிய திட்டம்லாம் போட்டுட்ருக்கா அப்படின்னு கேட்ட உடனே எங்கள் முத்துவுக்கு நல்லாவே தெரிய வருது, இந்த ரோஹிணிக்கு உண்மை தெரிஞ்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்த காரணமாக வச்சு மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாளே, ஆனால் இதையே காரணமாக வச்சு இங்கே பார்லர் அம்மாவுக்கு சரியான பதில் கொடுத்துட்ருக்கா மீனா. நானும் இதை கேள்விப்பட்டேன், ஆனால் அந்த பார்லர் அம்மா அப்படியெல்லாம் பணம் வாங்கியிருக்காதுன்னு நினச்சேன். இப்போ தானே தெரியுது உண்மையாகவே இந்த பார்லர் அம்மா இங்கே சிட்டிக்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கியிருக்குன்னுட்டு அப்படின்னு யோசனை பண்ண முத்து இங்கே மீனா மேலேயும் மீனா குடும்பத்து மேலேயும் தான் தப்பு இருக்குன்ற உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு அப்போ எடுத்த முடிவு மாதிரியே இப்பையும் அவங்க குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாரு முத்து. ஏன் பார்லர் அம்மா ரெண்டு லட்ச ரூபா பணம் கடன் வாங்கினது உண்மை தானே? அதுக்கு மாதம் மாதம் வட்டி பணம் வேற கட்ட போறீங்கல்ல, அதனால தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்களா? எது மீனா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நீங்கள் என்ன வேணாலும் சொல்வீங்களா? இப்போவே என் மொபைலை தரேன், அந்த மாதிரி வீடியோ இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்குறேன். ஆனால் வீடியோ இல்லைன்னா நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க ரோஹிணி. நான் தான் தேடி பார்த்தேனே, முத்துவோட மொபைலில் எந்த வீடியோவும் இல்லையே. அப்படி இருக்கும்போது நானே தேவையில்லாமல் இந்த சிட்டிக்கு உதவி செய்ய போய் இந்த முத்து மீனா மூலமாக எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி நிற்கிறாங்க. இங்கே விஜயாவும் மனோஜும் கேள்வி கேட்குறாங்க, என் இங்கே மனோஜ் கேட்குறாரு ரோஹிணி கிட்ட, ஏன் ரோஹிணி, இது வரைக்கும் எந்த உண்மையும் உன்கிட்ட நான் மறைச்சதே இல்லை. அப்பப்போ நான் ஏதாவது தப்பு செஞ்சால் கூட ஜீவாவை பற்றி பேசி என்னை ரொம்பவே வந்து வெறுப்பேற்றுவேன், ரொம்பவே என்னை கோவப்படுத்துவேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அந்த சிட்டிக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா படன் பணம் வாங்கின? அதுக்காக அந்த பணத்தை என்ன செஞ்ச? இப்படி நீ செஞ்ச விஷயத்த எதுக்காக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே மறைச்ச? நான் என்றைக்குமே எந்த உண்மையும் உன்கிட்ட மறைக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது நீ மட்டும் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எதுக்காக என்கிட்ட மறைக்கிற? அப்போ நீ பொய் சொல்லியிருக்கல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இங்கே முத்துவோட மொபைலை வாங்கி ரவியும் பார்க்குறாரு. இங்கே ரவி அண்ணாமலைக்கிட்டையும் விஜயாக்கிட்டையும் சொல்கிறாங்க, இங்கே ரோஹிணி அண்ணி சொன்ன மாதிரி இங்கே சத்யாவை பற்றி எந்த ஒரு வீடியோவும் இங்கே முத்துவோட மொபைலில் இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது ரோஹிணி அண்ணி சொல்கிறத எப்படி நம்புறது? இப்போ ரோஹிணி அண்ணி தான் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அவங்க யார்கிட்டயோ பணத்தை வாங்கியிருக்காங்க, வாங்கின பணத்தை என்ன செஞ்சாங்கன்னு சொல்லலை. ஏமா ரோஹிணி அண்ணியை நீங்கள் ரொம்ப நம்புறீங்க, அதனால தான் எல்லா உண்மையும் அவங்க மறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும், பார்த்தீங்களா ரோஹிணி, நீங்கள் என்னவோ என்னையும் என் தம்பியவும் வசமாக மாட்டி விடணும், இங்கே சத்யாவை கம் சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொன்னீங்களே, நீங்கள் செஞ்ச செயலுக்கு நான் தாங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்னுடைய வீட்டுக்காரர் மொபைலை வேறு எடுத்திருக்கீங்க, இதில் என் குடும்பத்து மேலேயே நீங்கள் தப்பு தப்பாக என்னென்னவோ பேசி எங்களை வந்து அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. இனி இப்படி ஏதாவது செஞ்சீங்க நான் சும்மா விட மாட்டேங்க. என்னை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா நான் ரொம்ப பொறுமையாக போயிடுவேன். ஆனால் என் குடும்பத்தை பற்றியோ என் தம்பியை பற்றியோ நீங்கள் ஏதாவது தப்பாக சொன்னீங்க அவ்வளவுதான். யாருடைய பணத்தையும் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்க. என் தம்பி சம்பாதிக்கிறான், என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறான். அதனால சத்யா மேலே நீங்கள் ஒன்றும் சந்தேகப்பட வேண்டாம். நீங்கள் எதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கடனாக வாங்கினீங்க, அதெல்லாம் என்ன செஞ்சீங்கன்னு இப்போவே எங்கள் முன்னாடி சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா விஜயாத்தை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நீங்களும் ஏற்றுக்கோங்க, புரியுதா? உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் ரோஹிணின்னு சொல்ல இங்கே விஜயா ரொம்பவே கோவமாக ரோஹிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா, நீ என்னவோ அந்த மீனாவை பற்றி பேசின, இப்போ அவளாம் உனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி யாருக்கும் தெரியாமல் கடன் வாங்கி வச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? அம்மா இந்த உண்மையை எதுக்கு மறைச்சு அப்படின்னு சொல்லி ரோஹிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு விஜயா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் மீனா மேலே முத்துவுக்கு கோபம் இருந்தாலும் மீனா குடும்பத்து மேலே யாரும் எதுவும் தப்பான ஒரு விஷயத்த பேசிடக்கூடாதுன்றதுக்காக மீனாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி நிற்கிறாரு முத்து. ஆனால் ரோஹிணி ஏதோ இந்த சிட்டிக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுத்தா பிஏ தினேஷ் நீ என் வழிக்கே வரமாட்டான்னு நினச்சிதான் முத்துவோட மொபைலை எடுத்து அந்த வீடியோ இருந்தால் எல்லார்கிட்டையும் காமிச்சு இந்த மீனாவை அவமானப்படுத்தலாம், அந்த சத்யாவை எப்படியாவது மாட்ட வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அந்த வீடியோவும் இல்லை, அதுக்கு பதிலாக மீனா என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் மீனா முத்துவால அவமானப்பட்டு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.